நல்லது கெட்டது இதை மட்டும் சொன்னீங்க.
ம்.
ஆ, பிறகு ஒரு மனுஷன் வந்து சந்தோஷமா இருக்கணும், அவன் பாவ புண்ணியங்களை மட்டும் அவன் பிறக்காம இருக்கிறதுக்கு என்ன சொல்றீங்க? திரும்பவும் இந்த உலகத்துல வந்து இன்பம் துன்பம் சுகம் துக்கம் ஜென்ம கர்மா, அந்த கர்மத்துப்படி அவங்க வாழ்றாங்க. அந்த கர்மாவையெல்லாம் ஒழிச்சிட்டு திரும்பவும் ஜென்மம் எடுக்காம இருக்கிறதுக்கு சிவத்துல என்ன சொல்லியிருக்கு?
சரி சரி, அது அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அகத்திய பெருமான் சொல்லுவார். பிறவா நிலையை கொடுத்து, அதை சொல்ல மறந்துக்கிட்டோம். அங்கே அந்த இடம் வந்து பிறவா நிலையை கொடுத்து சிரஞ்சீவி நிலையை கொடுக்கக்கூடிய இடம் தான் அது.
ம்.
உங்களெல்லாம் சிரஞ்சீவி ஆக்கக்கூடதுக்கு தான்.
திரும்பவும் வந்து இந்த ஜென்ம பூமியில பிறக்காம இருக்கணும், ஜ- பாவ புண்ணிய கர்மாவெல்லாம் தொலைச்சு பிறக்காம இருக்கிறதுக்கு சிவத்துல என்ன சொல்லியிருக்கு?
ம். அகத்திய பெருமான்ட்டே கே கேட்போம்னா.
ஹரே கிருஷ்ணன். சொல்லுங்க.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் சிவாய.
தானும் தன் முன்னோர்கள் மூத்தோர்கள் அவரவர்கள் ஆற்றிய பாவ புண்ணிய நிலைகளால் பல்வுயிர்களாக பிறந்து இறுதியில் நல் பிறப்பான மானிட பிறப்புதனை, நல் பிறப்பான மானிட பிறப்பு எதற்காக அகத்தியன் நல் பிறப்பென்று உரைக்கின்றோம் எனில், மற்ற உயிர்களுக்கு பாவ புண்ணியங்களை பற்றிய சிந்தனை இருக்காது. சிந்திக்கின்ற தன்மை, ஒரு சிந்திக்கின்ற தன்மை உயர்வடைந்த நிலைதனில்தான் மானிடன் மற்ற மற்ற பாவ புண்ணியங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவன்.
உட்காந்துக்கோங்க.
பாவம் எது, புண்ணியம் எது, நன்மை எது, தீமை எது, சரி எது, தவறு எது என்று சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவன் இயல்புதனில். அது மானிடன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாக பிறக்கின்ற பிறப்புதனை அகத்தியன் நல் பிறப்பு என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகதி
அவ்வை உரைத்தவாறு கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அதைவிட அரிது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இப்பிறப்பு எதற்காக வழங்கப்படுகின்றது? கோடான கோடி ஜென்மங்களுக்கு முன்னால், எத்துணை ஜென்மங்களுக்கு முன்னால் பிறந்திருந்தோமோ அப்பிறப்பில் யாமாற்றிய பாவங்கள், முன்னோர்கள் ஆற்றிய புண்ணியங்களை, கர்ம வினைகளை களைவதற்குரிய ஞான நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வதற்காகவே ஒருவன் மனிதனாக பிறப்பெடுக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு பிறப்பெடுக்கின்ற மானிட பிறப்புதனையும் சிந்திக்கின்ற ஆற்றல் பெற்ற பிறப்புதனையும் பயன்படுத்தாது ஒருவன் மேலும் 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 பாவங்களை, பாவ செயல்களை புரிகின்ற பொழுது, அதர்ம செயல்களை புரிகின்ற பொழுது நிச்சயமாக மறுபடி மானிடனாக பிறப்பான் ஓர் ஜென்மத்தில். அது எத்துணை ஜென்மங்கள் கடந்து என்பது எவராலும் கணக்கிட இயலாது. அவன் ஆற்றிய பாவங்கள் புண்ணியங்களை பொறுத்து எத்துணை ஜென்மங்கள் கழித்து பிறப்பான் என்பது உறுதி. இது உண்மை. இப்பாவ புண்ணியங்களை உண்மை என்று ஏற்றுக்கொள்கின்றவனே நல் இறையாளனாக பயணப்பட முடியும் கலியுகத்தில்.
இதெல்லாம் இல்லை, பாவமில்லை, புண்ணியமில்லை, மனிதன் பிறக்கின்றான், இறக்கின்றான், அவ்வளவுதான். அவன் ஆன்மா இறந்தவுடன் சென்று விடுகின்றது. எங்கு செல்கின்றது? எங்கோ செல்கின்றது. எரித்து விடுகின்றார்கள், சாம்பலை கொன்று புண்ணிய நதிகளில் கரைத்து விடுகின்றார்கள், முடிந்தது என்று நினைத்தால் கலியுகத்தில் அவன் ஞானவானாக இறையாளனாக வலம் வர இயலாது. அவன் மறுபடி பிறந்து கொண்டுதான் இருப்பான். இறையாளனாக வலம் வருகின்ற ஒருவன் சித்தன் உரைத்தவாறு அவ் ஒரு செய்தியை மட்டும் அவன் உரைக்காது விட்ட அவ்விடத்தை தேடி அத்தகைய செய்திக்குரிய வினாக்குரிய விடையை தேடி வந்து பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஆற்றல் கொண்ட கிளைச்சபை கண்டு கிளைச்சபைதனில் நடைபெறும் சற்சங்க விழாதனிலே அவ்வினாவை எழுப்பிய அற்புதமான அத்தகைய இறையாளருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம். ஆற்றல் கொண்ட வினா, அற்புதம், அதிசயம், உண்மை. பிறவா நிலை வேண்டும். எவ்வாறு வேண்டும்? தான தர்ம கைங்கரிய புண்ணியங்களை ஆற்றுகின்ற பொழுது இவன் உரைத்தவாறு உள்ளுக்குள் இருக்கும் பஞ்ச இந்திரியங்களை அடக்கி உள்ளுக்குள் இருக்கும் காம குரோத லோப மதமாச்சரியங்களில் இருந்து படிப்படியாக படிப்படியாக வெளிவந்து ஒருவன் இறையாளனாக வலம் வருகின்ற பொழுது அவனுடைய கர்ம வினைகள் தகர்த்தெறியப்படுகின்றன.
உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க.
எவ்வாறு? அவன் பிறக்கின்ற பொழுது அவனால் இயற்றப்பட்டதை, அவனுக்குள் இருந்து அவன் பிறப்புக்குள் இருந்து இயற்றப்பட்டதே ஜாதக நிலைகள், நவக்கிரக சஞ்சார நிலைகள், நவக்கிரக சஞ்சார நிலைகளை வேறறுக்கின்ற அற்புதமான ஆற்றலை அவன் அவனுக்குள் இருந்து எழச் செய்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் நல் இறையாளனாக வலம் வருகின்ற பொழுது நவக்கிரகங்கள் இச்சபை நாடி வந்து அமர்வு அமர்கின்ற சீடர்கள் மட்டுமல்ல, எத்தளத்தில் எவ்விடத்தில் அமர்ந்து ஆலய வழிபாடுகளில் மேற்கொண்டு தன் இல்லமதில் தவ நிலைகள் மேற்கொண்டு தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளை ஆச்சார அனுஷ்டான முறையில் ஒருவன் எவன் ஒருவன் கடைபிடித்து வருகின்றானோ, உண்மை அன்புதனை எம் மற்றவருக்கு பகிர்ந்து வருகின்றானோ, அவன் நிற்கின்ற பொழுது, அவன் செல்கின்ற பொழுது அவனை சுற்றி ஒரு சிவ அருள் வளையம் காக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவ அருள் வளையம் காக்கப்படுகின்ற பொழுது நவக்கிரகங்கள் அவனிடம் இருந்து விலகி நிற்கின்றன என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மூன்று அடி ஆறு அடி இடைவெளி விட்டு நவக்கிரகங்கள் வேடிக்கை பார்க்கும் அவன் செயலை. அவன் நற்செயலாக இருந்தால் வாழ்த்துவிட்டு செல்லும், தீய செயல்களாக இருந்தால் ஜாதக நிலை கட்டங்களுக்குள் புகுந்து அவன் பணி ஆற்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுவே நல் இறையாளனாக மாண்புள்ளவனாக நல்மானிடனாக மாண்புள்ள மானிடனாக உயர்ந்து அறிவாளியாக ஆன்றோனாக சான்றோனாக சித்தனாக ஞானியாக இறையாக வலம் வருபவன் பிறவா நிலை அடைகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
மீண்டும் அவன் பிறக்க வேண்டும் என்று அவன் வேண்டும், அவன் பிறக்க வேண்டும் என்று சிவம் நினைத்தால் பிறப்பு அளிப்பார். எவ்வாறு? ஞான சம்பந்தனாக, சுந்தரனாக, திருநாவுக்கரசனாக, இவன் போன்ற சித்தனாக உலா வருகின்ற சிரஞ்சீவியாய் உலா வரும் சித்த கணங்களாக பிறப்பெடுக்க வைப்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைவனாக இருந்து வழிகாட்டுகின்ற நிலைகளை சிரஞ்சீவியாக பிரபஞ்சம் முழுவதும் வலம் வருகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட பிறவியை தருவார் அகத்தியம் உள்ளிட்ட சிவம் என்று உரைக்கின்றோம். இதுவே உண்மை, உண்மை ஞானம் இதுவே. இடைவெளி சிறிது, சிறிதான இடைவெளியே ஞானத்திற்கும் அஞ்ஞானத்திற்கும் சிறிய இடைவெளி. உணர்ந்து விட்டால், உணர்வு என்ற ஒற்றை வார்த்தை, பக்குவம் என்ற ஒற்றை வார்த்தையை பக்குவத்தோடு புரிந்து கொண்டால் அவன் ஞானி, புரியவில்லை எனில் அவன் வேறு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உயர் ஞான தத்துவத்தை யாம் உரைத்தவாறு கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய அற்புத பணிதனை மேற்கொள்பவன் எவ்வாறு மேற்கொள்ள முடியும்? அவன் கர்மவினை அகன்றால் தானே அவன் மற்றவன் கர்மவினையை அகற்ற முடியும். அதற்காகவே வழங்கப்படுகின்றது அருள் சிவசூட்சம நூல் வாக்கு சித்தி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக பரந்தாமனுடைய அத்தகைய அடையாளத்தினை தன் நெற்றி நிறைய இட்டிருக்கும் இவ்வடையாளம் ஆற்றல் கொண்ட அடையாளம். பிரபஞ்ச மகா சபை பொறுத்தவரை குறுக்காகவும் நெடுக்காகவும் இடுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட சபை இது. இருவரும் நிலை என்று அல்ல, ஒரே ஒரு நிலைக்குள்ளிருந்து புறப்படுகின்ற அத்துணை ஆற்றலும் பல்வேறு நிலைகளாக வணங்கப்படுகின்றன. அவ்வாறு வணங்கப்படுகின்ற ஆற்றல் எல்லாம் எங்கு வந்து குவிகின்றன? சிவத்தின் திருவடியில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு பரந்தாமனின் ஆற்றலையும் அற்புதமான சிவ கணங்களின் ஆற்றலையும் தன்னகம் தேக்கி வைத்திருக்கும் சிவசபை நாடி வந்து பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு ஆற்றல் கொண்ட புனர்ஜென்மம் எடுத்து கலியுக மாற்ற நிகழ்விற்கு உம்குள்ளிருந்து எழுகின்ற வாக்கு சித்தியின் மூலமாக ஆற்றல் கொண்ட ஆற்றலை அகத்தியன் ஆசியாக வழங்குகின்றோம் என்று உரைத்து அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.